ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. முதலான கடவுள் நீயே என் முருகா, முழுதான கடவுள் நீயே என் முருகா, முத்தான கடவுள் நீயே என் முருகா, என் சொத்தான கடவுள் நீயே என் முருகா. முதலான கடவுள் நீயே என் முருகா, முழுதான கடவுளும் நீயே என் முருகா, முத்தான கடவுள் நீயே என் முருகா, என் சொத்தான கடவுள் நீயே என் முருகா. மறைபொருளின் பொருளும் நீயே, மறைந்திருக்கும் மந்திரம் நீயே, மாயப் பொருளும் நீயே என் முருகா. மறைபொருளின் பொருளும் நீயே, மறைந்திருக்கும் மந்திரம் நீயே, மாயப் பொருளும் நீயே என் முருகா, மந்திரப் பொருளும் நீயே என் முருகா. அன்பின் உருவம் நீயே என் முருகா, கருணையின் கடலும் நீயே என் முருகா. ஆதரவின்றி நானுமே முருகா, அனைத்து காத்தருள் என் முருகா, அனைத்து காத்தருள் என் முருகா. இயம்பிடாத இயலும் நீயே என் முருகா, இறைபொருளின் தத்துவம் நீயே என் முருகா. இயம்பிடாத இயலும் நீயே என் முருகா, இறைபொருளின் தத்துவம் நீயே என் முருகா. ஈகையின் தன்மை நீயே என் முருகா, ஈன்ற தாயும் நீயே என் முருகா. உண்மையின் உறைவிடம் நீயே என் முருகா, உணர்ந்தேனே நலம் பெறவே என் முருகா. உண்மையின் உறைவிடம் நீயே என் முருகா, உணர்ந்தேனே நலம் பெறவே நான் என் முருகா. ஊழ்வினையின் அழிவிடம் நீயே என் முருகா, உன் நினைவில் ஊறிடுவேனே என் முருகா. ஊழ்வினையின் அழிவிடம் நீயே என் முருகா, உன் நினைவில் ஊறிடுவேனே என் முருகா. எண்ணிலாத தெய்வம் நீயே என் முருகா, எண்ணத்தின் அதிபதி நீயே என் முருகா. எண்ணிலாத தெய்வம் நீயே என் முருகா, எண்ணத்தின் அதிபதி நீயே என் முருகா. ஏற்றம் தரும் இன்முகன் நீயே என் முருகா, கரையேறிடவே துணை வருவாயே என் முருகா. ஏற்றம் தரும் இன்முகன் நீயே என் முருகா, கரையேறிடவே துணை வருவாயே என் முருகா. ஐயத்தின் தைரியம் நீயே என் முருகா. ஐம்புலனை காத்தருள்வாயே என் முருகா. ஐயத்தின் தைரியம் நீயே என் முருகா. ஐம்புலனை காத்திருள்வாயே என் முருகா. ஒளிவிளக்கின் ஒளியும் நீயே என் முருகா. ஒன்றான தெய்வம் நீயே என் முருகா. ஒளிவிளக்கின் ஒளியும் நீயே என் முருகா. ஒன்றான தெய்வம் நீயே என் முருகா. ஔவையின் தமிழ்மொழி நீயே என் முருகா. என் வாழ்வின் ஔடதம் நீயே என் முருகா. ஔவையின் தமிழ்மொழி நீயே என் முருகா. என் வாழ்வின் ஔடதம் நீயே என் முருகா. சக்தியின் பாலகன் நீயே என் முருகா. என்னையும் சேர்த்துக்கொள் என் முருகா. திருவிளையாட்டை என்னிடம் விடுத்து நான் அறியாமல் இன்பம் பெறுவாயே. திருவிளையாட்டை என்னிடம் விடுத்து நலம் பெறவே எனக்கருள் புரிவாயே. முத்தான கடவுள் நீயே என் முருகா. என் சொத்தான கடவுள் நீயே என் முருகா. முதலான கடவுள் நீயே என் முருகா. முழுதான கடவுள் நீயே என் முருகா. மறைபொருளின் பொருளும் நீயே என் முருகா. மறைந்திருக்கும் மறைபொருள் நீயே என் முருகா. மாய பொருளும் நீயே என் முருகா. மந்திர பொருளும் நீயே என் முருகா. அன்பின் உருவம் நீயே என் முருகா. கருணையின் கடலும் நீயே என் முருகா. ஆதரவின்றி நிற்கின்றேன் நானே, என்னையும் காத்து அருள் புரிவாயே. எம்பிடாத இயலும் நீயே என் முருகா. இறைபொருளின் தத்துவம் நீயே என் முருகா. ஈகையின் தன்மை நீயே என் முருகா. ஈன்ற தாயும் நீயே என் முருகா. உண்மையின் உறைவிடம் நீயே என் முருகா. உணர்ந்தேனே நலம் பெறுவேனே என் முருகா. ஊழ்வினை அறுப்பவனே என் முருகா. உன் நினைவில் ஊறிடுவேனே என் முருகா. எண்ணிலாத தெய்வம் நீயே என் முருகா. எண்ணத்தின் அதிபதியே நீ என் முருகா. ஏற்றம் தரும் இன்முகன் நீயே என் முருகா.
கரையேறிட துணை வருவாயே என் முருகா. ஐயத்தின் தைரியம் நீயே என் முருகா. ஐம்புலனை காத்தருள்வாயே என் முருகா. ஒளிவிளக்கின் ஒளியும் நீயே என் முருகா. ஒன்றான தெய்வம் நீயே என் முருகா. ஔவையின் தமிழ்மொழி நீயே என் முருகா. என் வாழ்வின் ஔடதம் நீயே என் முருகா. சக்தி பாலகனே என் முருகா. என்னையும் சேர்த்து கொள் என் முருகா. திருவிளையாட்டை என்னிடம் விடுத்து என்னையும் சேர்த்து கொள் என் முருகா. என் முருகா, என் முருகா, என்னையும் காத்து நில் என் முருகா.